பாருங்க, எப்பயுமே வந்து கேரட் அப்படின்னா பொரியல்லாம் செஞ்சோம் அப்படின்னா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல டேஸ்ட்டாக மினி இட்லியாகவும் அப்படி இல்லைன்னா பெரிய பெரிய இட்லியாகவும் நம்ம வந்து பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இந்த கேரட் இட்லி எவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, நம்ம வீட்டில் எப்பயுமே மாவாட்டி நம்ம எடுத்து வச்சுருப்போம். இன்றைக்கி நான் மாவாட்டி எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட்டை நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் எட்டு டம்ளர் இட்லி அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு டம்ளர் வந்து தலை தட்டாமல் கூமாச்சியாக நம்ம வந்து என்ன பண்ணுவோம், உளுந்தம்பருப்பு எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கணும். வெந்தயத்தையும் உளுந்தையும் தனியாக ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியை தெளித்து தண்ணியை தெளித்து ஆட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லிக்கு வந்து நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக இட்லிக்கு மாவு அரை அரைச்சி வச்சுக்கோங்க. ஆட்டி எடுத்து நல்லா உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிட்டிங்கன்னா இட்லி நல்லா பந்து மாதிரி வரும். வாங்க, அந்த மாவை வச்சுட்டு நம்ம சூப்பராக இட்லி செஞ்சிடலாம். பாருங்கள், இட்லி மெஷர்மெண்ட்டு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இட்லி ஆட்டி வச்சாலும் பரவாயில்ல, அந்த மாவை வச்சுட்டு நம்ம வந்து இன்றைக்கி இட்லி ஊற்றிடலாம். கேரட் இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த கேரட் இட்லி செய்யறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாய் போட்டிருக்கேன். இதில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இது காரம் மிளகா. நான் காஞ்ச மிளகாயும் அப்படி தான் தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் போட்டிங்கனாலே போதும், அரைஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு கேரட் மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதை அரைச்சிடலாம். அரைக்கும் போது இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இதில் ஒரு பிஞ்ச் மட்டும் ஜீரகம் போட்டுக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக இது நான் ஓ வேணுமா எனக்கு வந்து எனக்கு காஞ்ச மிளகா வேண்டாமா பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம இட்லி மாவு வந்து நல்லா தண்ணி ஊற்றி தான் நம்ம நல்லா தாராளமாக கரைச்சி வச்சுருப்போம் இல்லையா. இப்போ இதை ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா இதை எடுத்து அதில் ஊற்றி இட்லி ஊற்றும் போது என்னாகும், ரொம்ப நீத்து போன மாதிரி வந்துடும். அப்புறமா நமக்கு இட்லி ஊற்றுறது சப்ப சப்பையாக வந்துடும். அதனால கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்க, இதில் நான் வந்து தண்ணியே ஊற்றலை. இதை கேரட்டில் இருக்க ஈரப்பதத்துலேயே நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி எடுத்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கொ கொரனே இருக்குது, நான் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றாதீங்க. இதுலேயே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம இட்லி மாவை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேருந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், இதெல்லாம் வலித்து இதில் போட்டுக்கலாம். பாருங்க, இட்லி பானையில் இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா தண்ணி சூடாகட்டும். இப்போ இதை கலந்து விட்டுருவோம். பாருங்க, தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கலை, கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டோம். இதில் ஒவ்வொரு மிளகு அப்படி போடும் போது பார்த்திங்கன்னா இட்லியை பார்க்கும் போதே அப்படியே சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அந்த ஆரஞ்சு கலரில் வெந்து வரும் இல்லையா, அதில் ஒரு மிளகு இருக்கும் போது அப்படியே சாப்பிடும் போது நல்லா தொண்டைக்கு நல்லா இதமாக இருக்கும். இதை வந்து மிளகை போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னு வைங்களேன், இட்லியோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். இப்படி போட்டுட்டா பார்க்கவும் நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கப்ப இந்த இட்லி எடுத்து வச்சிடலாம். பாருங்க, இப்போ சாதாரணமாக நம்ம வீட்டில் வந்து எப்படி நீங்கள் இட்லி ஊற்றிட்டு எவ்வளோ நேரம் வேக வைப்பீங்களோ அதே அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு அஞ்சு, ஏன்னா ஒரு தட்டு தானே ஊற்றிருக்கோம், இது ஒரு ஏழு நிமிஷத்துலேயே வெந்துடும். ஒரே தட்டு நம்ம சீக்கிரம் ஒரு ஏழு ஏழு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இதில் தோசையுமே ஊற்ற வருன்றதுனால நான் உங்களுக்கு ஒரு தோசை ஊற்றி காமிச்சிட்றேன்.
பாருங்கள், இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நெய் எது வேணால் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றுறீங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்படியே அந்த கேரட்டோட மணம் வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து நம்ம இஞ்சியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அந்த பச்சை வாசம்லாம் இருக்காது. நல்லா அந்த தோசை வேகும் போதே பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. பூ மாதிரி தோசை நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இதில் ஒரே ஒரு தோசை மெல்லிசாக ஊற்றி காட்டுறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வீட்டில் ஆட்டின மாவு இருந்தது, அதனால் நம்ம அதை செஞ்சுட்டோம். அதே நம்மகிட்ட ரெடிமேட் இட்லி மாவும் பவுடர் இருக்குது. அதை வாங்கிட்டு போயிட்டு சாதாரணமாக நீங்கள் இட்லி மாவு புளிக்க வைக்கிற மாதிரி இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் உங்களுடைய நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து இருக்குது. கூலிங் பிளேஸாக இருந்ததுன்னா நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜு மேலெல்லாம் கூட நீங்கள் கரைச்சி அதில் வச்சிட்டிங்கன்னா ஹீட்லேயே உங்களுக்கு இதாயிரும் அப்படின்னு இருக்கேன். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுங்கள், அந்த ரெடிமேட் இட்லி மாவு நம்மகிட்ட வாங்குறீங்களா பவுட்ரு, அதை வந்து மிக்சியில் போடுங்க, சரிங்களா? போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கையை வச்சு கரைக்கிறதுக்கு பதில் மிக்சியில் சும்மா பல்ஸில் போட்டிங்கனாலே நல்லா கரைஞ்சிரும். அப்போ அதை எடுத்து வைக்கும் போது இந்த ஹீட்டில் வந்து என்னாகும், சீக்கிரமாக மாவு புளிச்சிரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது நார்மல் டைம்லேயே உங்களுக்கு நல்லா புளிச்சிரும். அதனால் நீங்கள் இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இந்த ஒரு வீடியோவில் சொல்லாமல் விட்டுட்டேன், அதுக்காக நான் அதையும் சொல்கிறேன். அப்படி செய்யும் போது என்ன பண்ணுங்கள், நல்லா மாவு புளிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கேரட் தோசை, கொத்தமல்லி தோசை இதெல்லாமே செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி தோசை எல்லாமே செய்யலாம், இட்லியும் செய்யலாம். அதில் எல்லாம் கலந்து போட்டு நம்ம இப்போ இட்லி ஊற்றினோம் இல்லையா, அதே மாதிரி ஊற்றலாம். நீங்கள் மாவு தான் அரைச்சிட்டு நம்ம வந்து செய்யணும்னு இல்லை, ரெடிமேட் இட்லி மாவு வச்சுட்டு இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தோசை நல்லா முருகலாக வந்துருச்சு. பாருங்கள், இப்போ இட்லி எடுத்து பார்க்கலாம். லேசாக தண்ணி தெளிச்சிடலாம்.
ரொம்ப அருமையான கொத்தமல்லி சட்னி வச்சுக்கலாம். காம்பினேஷன் பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா நல்ல ஆரஞ்சு கலருக்கு நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஒரு சட்னி. அப்படி இல்லைன்னா இதுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு இட்லி இப்படி எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். தோசையும் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா இதுக்கு வந்து நல்லா கொத்தமல்லி சட்னி எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு ஹெல்த்தியான தோசை, கேரட் தோசை, அதுக்கு கொத்தமல்லி சட்னி.
இந்த கேரட்டோட ஸ்வீட் டேஸ்ட்டு சரிங்களா, கொத்தமல்லி புதினாவோட வாசனை அப்படியே அடக்கவே முடியல தோசை. அந்த அளவுக்கு நிறைய சாப்பிட்ணுன்ற மாதிரி இருக்குது. உண்மையாகவே கேரட் போட்டு செஞ்சுருக்கோன்னு தெரியவே இல்லை அந்த அளவு. ஏன்னா கேரட் அப்படின்னாலே ஒரு மண் வாசம் வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஜம்முன்னு இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கேரட் தோசை, கேரட் இட்லி பிள்ளைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கும் சரி வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நல்ல சத்துக்கள் நிறைய இருக்குது அப்படின்றதுனால கேரட்டே பிடிக்காது, அந்த வாசனையே பிடிக்காதுன்ற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.